அன்பர்களே, நண்பர்களே, உங்களின் பாலு. இன்னைக்கு மிதுன ராசியை பற்றி, அது மிதுன ராசியினோட சிம்பல் எப்படி, அது இப்போ எப்படி 4-5 மாதத்துக்கு என்ன பலன் நடக்குங்கிறத ஒரு அவுட்லைன் பார்க்கலாம். இந்த மிதுன ராசியினோட சிம்பல் வந்து ரெட்டையர்கள் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்திருப்பது போன்ற ஒரு உருவ அமைப்பு ஆகும். இப்போ வந்து அந்த அப்போனோட தியல் என்னன்னா, தியரி சக மனிதர்களோட சேர்ந்திருப்பதையே பெரிதும் விரும்புவார்கள். யாரு? அந்த மிதுன ராசிக்காரங்க. அவங்க வந்து நட்பு விரும்பிகள். மிதுன ராசிக்காரங்களை நட்பு விரும்பிகள்னு சொல்லலாம். தனிமையாக அவங்களால இருக்க முடியாது. எப்போதும் யாரிடமாவது பேசி கொண்டிருப்பதையே அவர்கள் விரும்புவார்கள். இவர்களால் நல்ல தூதுவர்களாக செயல்படுவார்கள். மனிதர்களை மிகவும் நேசிப்பார்கள். எதிர்ப்பாளர்கள் மீது எதிர்ப்பாளார், அதாவது வந்து ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆப்போசிட் செக்ஸ், எதிர்ப்பாளர்கள் மீது அதிக ஈர்ப்பு சக்தி இருந்து கொண்டு இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படின்னா, இங்கிலீஷில் ஜெமினின்னு சொல்லுவாங்க. 12லையும் லக்கியஸ்ட் வந்து இந்த ஜெமினி. இவங்களுக்கு எப்படின்னா பெரிய அளவில் டவுன்ஃபாலுங்கிறது வந்து வராது. இன்னும் சொல்ல போகிறதா எப்படினாலும் பேக்ரவுண்ட் சப்போர்ட்டில் நோக்குள்ள யார் கையை காலை பிடிச்சோ எந்த ரூபத்திலையும் எந்தனாலும் பெரிய லெவலை ரீச் பண்ணிடுவாங்க. அதுதான் மிதுன ராசியை லக்கியஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு அந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சனிங்கிற கிரகம் வந்து மூலம் அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கத்தான் செய்கிறது. தொழிலில் ஓரளவு முன்னேற்றம், தொழிலில் வந்து முன்னேற்றம் அப்படி இல்லாத சிலருக்கு வந்து தொழிலில் மாற்றம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களினால் நன்மை ஏற்படாது. அடிக்கடி வெளியூருக்கு போயிட்டு வரீங்க, வெளியூருக்கு போகிறதுனால பெரிய ஆதாயம் ஒன்றும் வராது. ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா என்னென்னா கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் வந்து எவருக்காவது ஒரு நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை அலட்சியம் செய்யாமல் உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கின்னா இந்த காலதாமம் செய்யாதிருந்தால் செலவுகளையும் வீண் கவலைகளையும் தவிர்த்து விடலாம். அடுத்து குரு வந்து 12ஆம் வீடு விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மங்களகரமான காரியங்களுக்கு, அதாவது சுப செலவுன்னு சொல்லலாமே, அந்த சுப செலவுகள் ஏற்படுகின்றன. வரவுக்கு மேல் செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். மேல் அதிகாரிகள் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட சுப்பீரியர்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல இந்த ட்ரேடிங் பார்த்தா பெரிய லெவலில் லாபம் வராது. அதனால் அதை தவிர்த்து விடுறது நல்லது.
ஆனால் மனைவியினோட உறவு மட்டும் மன மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும், நன்றாக இருக்கிறது. அடுத்து ராகுன்னு சொல்லக்கூடியது வந்து உங்கள் ஜாதகத்துக்கு 11ஆம் வீட்டில் 10ஆம் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது பிரபலமானவர்களோட சந்திப்பும் நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. ஆடம்பர செலவு ஜாஸ்தி பண்ணுறீங்க. சுபகாரியம் ஒன்று வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்க போகுது. அடிக்கடி வந்து விருந்து பார்ட்டி அந்த மாதிரி வைக்கிறீங்க. வெளியூர் பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. தொழிலில் முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கிறது. கணவன் மனைவி உறவு கூட நன்றாகவே இருக்கிறது. அடுத்து கேது பகவான் மூலம் என்ன ஆகுதுன்னா, பெற்றோரோட உடல்நிலையை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனித்துக் கொள்ளுங்கள். கடன் தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்குது. வீண் அலைச்சல், தொழிலில் தடங்கள் தோன்றி மறைந்து விடுகிறது. அப்போது இது வந்து 4 கிரகத்தை பற்றி சொல்லியாச்சு. ஜென்ரலாக ஆவணி மாதம் மன நிம்மதி உண்டாகும். கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். எதிர்பாராத வகையில் பணம் வந்து சேரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவும் உதவியும் கண்டிப்பாக கிடைக்கிறது. மனைவி, மக்கள், நண்பர்கள் எல்லாரோடையும் உதவி கிடைக்கிறது. மகிழ்ச்சி நிலவுகிறது. அடுத்து புரட்டாசி மாதத்தை பார்த்தா தூரதேச பிரயாண வாய்ப்புகள், அதன் மூலம் நன்மைகளும் உண்டாக போகிறது. செலவினங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் போயிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தட்டுப்பாடு இருக்கிறது இல்லை. செலவுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் எக்ஸ்ட்ரா பணம் வர்றதுனால அது டேலி ஆயிடுது. எப்படியாவது எந்த வழியிலையாவது பணம் வந்து கொண்டே இருக்கிறது. மாத கடைசியில் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் உண்டாகிறது. அந்த நேரத்தில் வந்து வெள்ளரிக்காய், தக்காளி, இளநீர், மோர் அந்த மாதிரிப்பட்ட பொருட்களை அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐப்பசி மாதம் வீண் அலைச்சல், கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, தேவையில்லாத மனதில் டென்ஷன் உண்டாகிறது. வீட்டில் வந்து வெளியே அந்த மாதிரி இருந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் நிறைந்திருக்கிறது. உறவினர்களோட ஒரு உறவு, அதாவது சொந்தக்காரங்களோட நன்றாகவே இருக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அதே சமயத்தில் கார்த்திகை மாதம் விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். அதாவது வந்து உங்களை எளிமையாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்களே உங்களோட குணத்தை பார்த்து உங்கள்கிட்ட நண்பர்களாக பழக ஆரம்பித்து விடுகிறார்கள். பொருள் சேர்க்கை, அதாவது நகை, துணி, மணின்னு நிறைய வாங்குறீங்க. எதிர்பாராத வகையில் வீடு, நிலம், வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் மனஸ் நிம்மதி, தொழில் சுமூகமாக செய்கிறது. கணவன் மனைவி உறவு கூட நன்றாகவே இருக்கிறது. அடுத்து மார்கழி மாதம் தந்தையினோட அப்பாவோட ஹெல்த்து கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்கலாம், பாதிக்கப்படலாம். அதே மாதிரி மாதத்தின ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பணத்தட்டுப்பாடும் வீண்கவலையும் இருந்துக்கிட்டு இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் அதாவது அதிக லாபமும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகிறது. தை மாதம் வந்து அந்த வெளியூர் பயணங்கள், அடிக்கடி பிரயாணம் போகிறதை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்தை வந்து கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க. உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் ஏற்பட போகிறது. எதுக்கும் எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் தொல்லைகளை தவிர்க்கலாம். மிதுன ராசி பெண்கள்னா எப்படின்னா எல்லாரும் போற்றக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக இனிமையாக பேசுவார்கள். அவங்க வந்து ஓரளவு அழகான தோற்றமுடையவர்கள். நீண்ட கைகளும் ஒல்லியான கால்களையும் உடையவர்கள். கண்கள் வந்து கூர்மையாக துருதுருன்னுக்கிட்டு இருக்கும். இசை, நடனம் போன்றவற்றில் ரசனையும் திறமையும் உண்டாகும். இவங்க வந்து அவங்களோட மூக்கு வந்து எடுப்பார்கள், அதாவது தீர்க்கமான நாசியை உடையவர்கள். இல்லற இன்பம் அவர்களுக்கு இனிது அமையும். பழைய விஷயங்களில் அங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மத்தியில் கருத்து வேற்றுமை தோன்றிடனும் பிறருக்கு தெரியாத வண்ணம் மறைச்சிடுவாங்க. இவர்களை இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களை முழுவதுமாக புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஆனால் அவங்க வந்து சுகஜீவி, அவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் கிடைக்கிறது. நண்பர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த ராசி, அதாவது கடகராசி பலனில் சந்திப்போம். உங்கள் பாலு.